வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். ஒரு முக்கியமான சுய கட்டளைகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு ஆசைப்பட்றேன். இது பியூர் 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 பிஸ்னஸ். இதில் ஜெயிக்கணும், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா இதை கண்டினியூ பண்ணி பாருங்கள் நண்பர்களே. எதை விட்டாலும் இந்த சுய கட்டளையை விடவே விடாதீர்கள். சரியா? என்ன சுய கட்டளைன்றதை பார்ப்போம். இதை மூன்று முறை உறக்க சொல்லணும். சரியா? சொல்ல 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 வேறு மாதிரி இருக்கும். கம்ப்ளீட் பிஸ்னஸ் பேக்கேஜ் இது. பிஸ்னஸ் சக்ஸஸில் இது மிக முக்கியமான ஒரு அங்கத்தை வகிக்குது. இது என்னோட பெய்ட் பெய்டு கிளைண்ட் எல்லாருக்கும் கம்பல்சரி நான் எழுத வைப்பேன், சொல்ல வைப்பேன். சரியா? நீங்களும் இதை பண்ணுங்கள், ஜெயிச்சிருவீங்க. பல கோடி ரூபாய்களை சம்பாதிப்பதற்கான மூல சூத்திரம் இது. இதை இருபத்தைந்து வருடங்களாக இரவு பகலாக பயன்படுத்தி வருகிறேன். நான் இதை இன்னும் பலருக்கு கொடுத்திருக்கிறேன். அவர்களும் பெரும் செல்வத்தை குவித்து கோடீஸ்வரர்களாக ஆகியுள்ளனர் என்று ஒருத்தர் முர்ஃபியை பார்த்து சொல்கிறார். அப்போ அவர் பண்ண சுயக்கட்டளை என்னது? ஏறக்குறைய இருபத்தஞ்சி வருஷமாக பல கோடி ரூபாய்களை சம்ப சம்பாதிப்பதற்கான ஒரு மூல மந்திரம் சுயக்கட்டளை இது. இதை நண்பர்களே தயவு செய்து மனப்பாடம் பண்ணி டெய்லி சொல்லி பாருங்க, உங்கள் லைஃப் மாறும். ஒருபோதும் தோற்காத நிலைப்பேருடைய அனைத்து வளங்களுக்குமான மூலத்தை நான் அடையாளம் கண்டுள்ளேன். நான் என் எல்லா வழிகளிலும் தெய்வீகமாக வழிநடத்தப்படுகிறேன். அனைத்து புதிய யோசனைகளுக்கும் ஏற்ப நான் என்னை பொருத்திக் கொள்கிறேன். சக மனிதர்களுக்கு சேவை புரிவதற்கான சிறந்த வழிகளை முடிவில்லா பேரறிவு எனக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. மனித குலத்திற்கு ஆசீர்வாதமாகவும் உதவியாகவும் அமையக்கூடிய சிறந்த பொருட்களை உருவாக்குவதற்கு நான் தெய்வீகமாக வழிநடத்தப்படுகிறேன். எங்கள் வியாபாரத்தின் அமைதிக்கும் செழிப்பிற்கும் முன்னேற்றத்திற்கும் நேர்மறையாக பங்களிக்கக்கூடிய ஆன்மீகமான, விசுவாசமான, நம்பிக்கையான, திறமையான மனிதர்களை நான் என்னிடம் கவர்ந்திருக்கிறேன். நான் ஒரு காந்தம். மிக தரமான பொருட்களையும் சேவைகளையும் பிறருக்கு கொடுப்பதன் மூலம் நம்புவதற்குரிய செல்வத்தை நான் கவர்ந்திருக்கிறேன். கடவுளுடனும் செல்வத்துடனும் நான் எப்பொழுதும் ஒத்திசைவாக இருக்கிறேன். முடிவில்லா பேரறிவு என் திட்டங்கள் மற்றும் குறிக்கோள்கள் அனைத்தையும் கட்டுப்படுத்தி இயக்குகிறது. நான் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளிலும் அது என்னை வழிநடத்துகிறது. எல்லா நேரங்களிலும் நான் உள்ளும் புறமும் அமைதியை அனுபவிக்கிறேன். நான் மாபெரும் வெற்றியாளன். நான் கடவுளுடன் ஒன்றர கலந்தவன். கடவுள் எப்போதும் வெற்றி பெறுகிறார் என்பதால் நானும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். நான் இப்போது வெற்றி பெற்று கொண்டிருக்கிறேன். என் தொழில் தொடர்பான அனைத்து இன்றியமையாத விவரங்களையும் நான் என் வசப்படுத்துகிறேன். என்னை சுற்றியிருக்கும் அனைவருக்கும், என்னிடம் வேலை பார்க்கும் ஊழியர்களுக்கும் நான் நல்லெண்ணத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துகிறேன்.
கடவுளின் அன்பும் சக்தியும் ஆற்றலும் என் மனதை இதயத்தையும் நிரப்புகின்றன. என்னுடன் தொடர்பு கொண்டுள்ள ஒவ்வொருவரும் என் வளர்ச்சியிலும் நலனிலும் செழிப்பிலும் இணைந்திருக்கும் ஆன்மீக இணைப்புகள் ஆவர். என் அனைத்து மதிப்பையும் புகழையும் நான் கடவுளுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நண்பர்களே, இந்த சுய கட்டளைகளை எழுதி பாருங்க, உறக்க சொல்லுங்க. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையின் மறக்க முடியாத நாள், பல பேரின் வாழ்க்கையை மாற்ற வந்த நாள். களத்தில் இறங்குங்க. ஒரு சாம்பியன் சிவன் டாப்.